ஹாய் ஹலோ, Manimala vlogsங்க. நான் என்ன இன்றைக்கி சொல்ல வர்ற டாபிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருப்போம். இப்போ நம்ம வெளியே ஒரு நாள் சாட்டர்டே சண்டே வெளியே போயிட்டு வரலான்னா, அந்த சின்ன குழந்தைங்க ஊஞ்சலில் ஆடுறாங்கன்னா அந்த ஊஞ்சலில் ஏறி போய் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணம் இருக்கும். சில நேரம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க அவங்க விளையாடுற பொருளெல்லாம் நம்மளும் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். ஏன் வாங்கக்கூடாது? நம்மளுக்கு ஏன்னா 50 வயசுக்கு மேலேனா வாங்கக்கூடாதா என்ன, அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, அந்த சின்ன குழந்தையாவே மாறிடுவேங்க. எங்கே போனாலும் ஒரு சின்ன குழந்தையா மாறிடுவேன். எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன், இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஜெல்லி. இதை வந்து ஒரு 15 ருபீஸ் தான் ஆக்சுவலாக. இதை வாங்கி நான் என்ன பண்ணேன், 2 நாள் தண்ணியில் ஊற வச்சேங்க. ஊற வச்சுட்டிங்க பார்த்தீங்களா, பார்க்க பார்க்க உண்மையிலே ஆசையாக இருக்குதுங்க. அந்த சின்ன பிள்ளையில அந்த ஜெல்லியை போட்டு அந்த குண்டுங்க மாதிரி அந்த இதை போட்டு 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 அந்த தண்ணியில் போட்டு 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 நம்ம விளாடுவோம் பாருங்களேன். அதே மாதிரி இப்போ இதை விளாட்றப்ப உண்மையிலே எனக்கு அதே சந்தோஷம் கிடைக்குது. நீங்கள் இது மாதிரி என்னை மாதிரிலாம் பண்ணுறீங்களான்ட்டு தெரியல எனக்கு. ஆனால் வெளியே போனாலே சின்ன பிள்ளை மாதிரி நான் அப்படியே மாறிடுவேங்க. இது கலர் கலராக அந்த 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 பாருங்கள், அந்த ஜெல்லியுடைய பால்ஸை பாருங்களேன், எவ்வளவு நல்லா இருக்குல்லங்க. அப்படியே பாருங்கள், பாருங்கள், சூப்பராக. இதை எடுத்து எடுத்து எனக்கு ரொம்ப உண்மையிலே இது ஸ்ட்ரெஸ் பர்ஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே எடுத்து நம்ம அதை போய் என்ஜாய் பண்ணி அது விளாட்றப்ப அது கலர் கலராக அதனுடைய அந்த பால்ஸ் அப்படியே கீழே ஒன் பை ஒன்னாக அப்படி நம்மளுக்கு விழுகிறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த சின்ன குழந்தையினுடைய அந்த இதுக்கே நான் அப்படியே போயிடுறேன். நான் என்னைய மாதிரி நீங்களும் இதேமாரி சின்ன பிள்ளை மாதிரி ஏதாவது வாங்கி விளாட்றவங்கலாம் தயவு செஞ்சு என்னுடைய சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு பார்ட்னர் கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம் கேளுங்க, எங்கே பாருங்க, இது உங்களுக்கு தெரியுதா? இது வந்து நம்ம சின்ன பிள்ளையில எல்லாருமே ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம், இல்லை ஒரு சுற்றுலாத்தலம், இல்லை ஃபேமஸாக ஏதாவது ஒரு இடத்துக்கு எங்கே போனாலும், இல்லை சந்தை, இல்லைன்னா மார்க்கெட், எங்கே போனாலும் எல்லா கடையிலையும் இந்த இது இருக்கும் பார்த்தீங்களா? இதை அப்படியே உட்காந்து இதை இப்படியே விளாண்டு விளாண்டு இது இப்படியே விளாண்டு அதுக்குள்ளே போய் சேர்ந்து அந்த அவ்வளோ பால்ஸை இதுக்குள்ளே விழுகிறதுக்குள்ளே அட்லீஸ்ட் 1 hour ஆயிருங்க. அதுக்குள்ளே நம்மளுடைய டைமே பாஸ் ஆயிரும். இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையில தான் விளையாடணும் அப்படின்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. எப்போ விளாட்லாங்க. ஏன்னா நம்மளுக்கு தேவை நம்ம ஹாப்பியாக இருக்கணும், அவ்வளோதான். அது எது மூலமாக இருந்தால் என்ன? இப்போ பார்த்துங்க, நம்ம எப்படி ஹாப்பியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது. நம்ம ஹாப்பின்றது ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அங்கே போய் இங்கே போய் அப்படி இப்படி இப்படின்னு தேட வேண்டிய விஷயம் இல்லைங்க. நம்ம பக்கத்துலேயே நம்மக்கிட்டேயே இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு 10 ரூபா பொருளையும் 15 ரூபா பொருளையும் கூட நம்மளுடைய அளவுக்கு அதிகமான சந்தோஷங்கள் இருக்குதுங்க.
நான் அப்படி தான் என்னுடைய சந்தோஷத்தை நான் எங்கேயும் போய் தேடுறதில்ல. எனக்கு எங்கே அந்தந்த இடத்துல எந்தெந்த இடத்துல நம்ம போகிறோமோ அங்கே கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நான் பெரிய சந்தோஷத்தை அடைஞ்சுப்பேன். அதுதான் என்னுடைய கேரக்டர். நீங்களும் ரொம்ப எதுக்கெடுத்தாலும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே மூட் அவுட் ஆயிடுவாங்க. எப்பயுமே ஒரு ஹாப்பினஸ் இல்லாமையே இருப்பாங்க. எப்பயுமே நான் ஏன்டா வாழ்கிறேன், எதுக்காக தான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தன்னை ரொம்ப அங்கலாச்சிப்பாங்க. இன்னும் ஏஜ் நம்மளுக்கு ஆனதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, எனக்கு ஏஜ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னங்க, ஏஜ் ஆனாலும் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் இது மாதிரி பண்ணுறப்ப நம்ம திருப்பி அப்படியே சர்க்கிள் அப்படியே ரிட்டன் ஆகி நம்மளுடைய சின்ன வயசு ஸ்டேஜை நம்ம தொடுறப்ப கிடைக்கிற சந்தோஷமே உண்மையிலேயே அலாதி சந்தோஷம் தாங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் இதை மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். என்னை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறப்ப தான் அதனுடைய சந்தோஷத்தை நீங்கள் அடைய முடியும். என்னங்க சொல்கிறது, நான் சொல்கிறது சரிதானே?